ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே சந்திரசேகர் எப்படியோ ஜெயா கிட்ட எது முக்கியன்றதை புரிய வச்சுட்டு அவங்க ப்ரொஃபஷனலாக யோசிக்காம பவானிக்காகவும் அவங்களோட மாப்பிள்ளைக்காகவும் ஒரு வழியா ஏற்கனவே நம்ம புக் பண்ண இடத்துல பாட்டு பாட வேண்டாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்தது மட்டும் இல்லாம அந்த விஷயத்த எல்லார் முன்னாடியுமே வச்சு பிரீத்தி கிட்டயும் சொல்றாங்க. அதே சமயம் பவானி கிட்டையும் மாப்பிள்ளை ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த ரெக்கார்டிங் செக்ஷனை நம்ம நடத்திக்கலான்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பவானி ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஆனா பிரீத்தியோ ஏற்கனவே பவானி கிட்ட சுந்தர் சொன்ன மாதிரியே ஜெயாவோட மைண்டை சேஞ்ச் பண்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஏற்கனவே புக் பண்ண ஷோ இன்னும் ரெண்டே நாளா நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷன் ரொம்பவே ஃபேமஸான ஃபங்க்ஷனா இருக்க போது. அதுக்கும் மேல அவங்க ரொம்ப பெரிய செலிபிரிட்டியாவும் இருக்காங்க. அதனால நம்ம இப்படி கடைசி நிமிஷத்துல அவங்கள இப்படி ரிஜெக்ட் பண்ணா கண்டிப்பா நம்ம மேல அது பிளாக் மார்க்கா தான் இருக்கும். அதுக்கு மேல அவங்க நமக்கு வேற அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவோ ரெண்டு மனசா இருக்கும்போது சக்தியோ பிரீத்தி சொல்றதா கரெக்ட்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இப்போ ப்ரொஃபஷனலா தான் யோசிக்கணுமே தவிர எமோஷனலா யோசிக்க கூடாது. அது மட்டும் இல்லாம பிரீத்தி எடுக்கிற முடிவு தான் இதுல சரியா இருக்குன்னு தோணுதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஜெயா எனக்கு இப்போ என்னோட மாப்பிள்ளைய பத்தி தான் கவலைப்பட வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பவானி ரொம்பவே சந்தோஷப்பட பிரீத்தியோ பேசாம நம்ம எதுக்காக ரெக்கார்டிங்கையும் கான்சர்ட்டையும் ஒரே நாள்ல நடத்தி முடிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சந்திரசேகரோ அப்படியே ஒரே நாள்ல நடத்தி முடிச்சாலும் கண்டிப்பா அங்க நிறைய குழப்பம் வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு சொதப்புறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பிரீத்தியோ நீங்க எதுக்காக அப்படி யோசிக்கணும், ஒருவேளை நம்ம ரெண்டையுமே ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சுட்டா அது நம்மளோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தரும்ல. அது மட்டும் இல்லாம நமக்கும் யார் பேரையும் கெடுத்த மாதிரி இருக்காது, சொன்னபடி நம்மளும் செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஐடியாவை எடுத்து சொல்ல உடனே இதை கேட்டு சக்தியுமே பிரீத்திக்கு சப்போர்ட் பண்ணவே உடனே ஜெயாவுமே பிரீத்தியோட இந்த ஐடியா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் தான் சந்திரசேகருக்கும் சரி பவானிக்கும் சரி கொஞ்சம் பிடிக்கல. ஆனாலும் ஜெயா பிரீத்தி சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்துறாங்க. அதனால சந்திரசேகராலையும் பவானியாலையும் அவங்கள எதுவுமே சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம ஜெயா பிரீத்தி கிட்ட அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே ஆரம்பிக்க சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால பிரீத்தியுமே அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செய்யறதுக்காக போயிடவே பவானி கிட்டையுமே ஜெயா சுந்தர் கிட்ட இதை பத்தி பேசுறதுக்காக சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பவானியுமே கொஞ்சம் வேண்டாம் வெறுப்போட சுந்தருக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தரம் எப்பவும் போலயே செம்மையா கோவப்படுறது மட்டும் இல்லாம அந்த பிரீத்திக்காக உங்க அம்மா இன்னும் என்ன நல்லா பண்ண போறாங்க தெரியல, அது மட்டும் இல்லாம ஒரே நாள்ல இது ரெண்டையுமே நடத்தினா எவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரும் தெரியுமா, அதெல்லாம் வந்தாதான் தெரியும், அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல சொதப்புனா அப்புறம் நான் செம்ம கொலவெறி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்புல கத்திட்டு இருக்க உடனே பவானியோ எப்படியோ அம்மா முடிவெடுத்துட்டாங்க, அதனால இதுக்கப்புறமா அதை மாத்த முடியாது, அதனால நீங்க கூடிய சீக்கிரம் ரெக்கார்டிங்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்றதுதான் நல்லதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சுந்தருமே போன் காலை கட் பண்ணிட்டு உடனடியா இதுக்கு முன்னாடி அவங்க பாடுறதுக்காக அரேஞ்ச் பண்ண பொண்ணுக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணு போன் காலை அட்டன் பண்ற மாதிரியே தெரியல. உடனே மெசேஜ் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட ரெக்கார்டிங் மறுபடியுமே நடக்க போகுது, அது அதே நாள்ல தான் நடக்க போகுதுன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே அந்த மெசேஜை பார்த்த உடனேயே அந்த பொண்ணு சுந்தருக்கு கால் பண்றாங்க. இதை பார்த்துட்டு சுந்தர் ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணா. ஆனா அந்த பொண்ணு சுந்தருக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி அவங்க கிட்ட என்னால இந்த ரெக்கார்டிங்ல பாட முடியாது, நான் ஏற்கனவே வேற ஒருத்தவங்களுக்கு அந்த நாள்ல பாடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்லாம் சைன் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தர் செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே கோவமா, உனக்காக நான் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து இந்த ரெக்கார்டிங் மறுபடியும் நடத்துறது தெரியுமா, ஆனா நீ இப்ப கடைசி நிமிஷத்துல இப்படி வந்து சொல்ற, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உரிமையா கத்த. உடனே இதனால கோவப்பட்ட அந்த பொண்ணும் இதுக்கப்புறமா என்கிட்ட இந்த மாதிரி உரிமையா பேசுற வேலை வச்சுக்காதீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க கடைசி நிமிஷத்துல இப்படி மாத்தி மாத்தி பேசினா நான் எப்படி உங்களை நம்புவேன், அது மட்டும் இல்லாம இப்போ எனக்கு உங்களை விட ஒரு பெஸ்டான ஆப்ஷன் கிடைச்சிருக்கு, அதனால நான் அங்க போய் தான் பாட போறேன், அங்க போயிட்டு நான் கண்டிப்பா செம்ம பாப்புலரா ஆக போறேன், அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட இந்த மாதிரி பேசக்கூட மாட்டேன், அதனால கொஞ்சம் என்கிட்ட பார்த்து பேசுங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் எனக்கு தேவையில்லாம கால் பண்ற வேலை வச்சுக்காதீங்க, அப்படி பண்ணீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் காலை கட் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணு இப்படி பேசினதை கேட்டுட்டு சுந்தர் ஒரு பக்கம் செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம உடனடியா வீட்டுக்கு வந்துட்டு எல்லார்கிட்டயுமே அந்த பொண்ணு பாட மாட்டான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு வேற ஒரு இடத்துல போய் பாட போறான்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகி போய் உட்காந்துருக்க ஜெயாவோ இப்ப கடைசி நிமிஷத்துல நம்ம சிங்கருக்கு எங்க போகிறதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க. அப்ப பக்கத்துல இருந்த சக்தியும் பேசாம நம்ம எதுக்காக புது சிங்கரை வச்சு ட்ரை பண்ணலாம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சந்திரசேகரும் சக்திக்கு சப்போர்ட் பண்ண உடனே ஜெயாவுமே சுந்தர் கிட்ட அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு புதுசான டாப் ஃபைவ் நல்ல வாய்ஸை மட்டும் இன்னைக்கு செலக்ட் பண்ணி நாளை காலையிலேயே எனக்கு அனுப்பி வைங்க, நான் நாளைக்கு செலக்ட் பண்ணிட்டு அது யாருன்னு சொல்றேன், அதுக்கப்புறமா நம்ம அவங்கள வச்சே பாட வச்சுக்கலாம், ஏன்னா புதுசா வாய்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றது நமக்கு கொஞ்சம் பாப்புலாரிட்டியை தரும், அதுக்கும் மேல அவங்க கிட்ட முன்னாடியே புக் பண்ணி வச்சிருக்கணுன்ற அவசியமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சுந்தரமே சரின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸை செலக்ட் பண்ணதுக்காக அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல இருக்க எல்லா வேலையுமே முடிச்சுட்டு எல்லாருமே அவங்களோட ரூமுக்கு தூங்குறதுக்காக போயிடவே பொண்ணுமே அவங்களோட ரூமுக்கு போயிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எப்பவும் போலயே ஏதாவது பாட்டு பாடி நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு திருப்புகழ் பாட்டை பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பொன்னி அழகா பாடுறத பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்த சக்தியோ பொண்ணுக்கே தெரியாம அந்த வாய்ஸ ரொம்பவே அழகா ரெக்கார்ட் பண்றாங்க. ஆனா அது பொண்ணுக்கே தெரியல. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில சுந்தர் கிட்ட என்ன மாமா வாய்ஸ் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி முடிச்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்க, ஆனா சுந்தரம் ரொம்பவே சோகமா எனக்கு ஒரு நாலு வாய்ஸ் மட்டும் தான் கிடைச்சிச்சு, அது மட்டும் இல்லாம அந்த நாலு வாய்ஸுமே நல்லா இருக்குமான்னு எனக்கே சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தியோ என்கிட்ட ஒரு வாய்ஸ் இருக்கு, நீங்க அதை வேணா கேட்டு பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பொன்னி பாடினப்ப அவங்க ரெக்கார்ட் பண்ண அந்த வாய்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அதை கேட்டுட்டு சுந்தரம் அட இந்த வாய்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கே, இதையும் நான் இதுல ஆட் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறமா அத்தையே முடிவெடுக்கணும் சொல்லிட்டு அவங்க நல்லா இருக்குன்னு சொன்ன வாய்ஸ் பொன்னியோடதுன்னு கூட கொஞ்சம் கூட தெரியாததுனால அந்த வாய்ஸையுமே அவங்க ஜெயா கிட்ட காட்டுறதுக்காக எடுத்துட்டு போனது மட்டும் இல்லாம எல்லார் முன்னாடியுமே ஜெயா கிட்ட அந்த வாய்ஸ ஹெட்போன்ல மாட்டி கேட்க சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவுமே ஒவ்வொரு வாய்ஸா கேட்டு பார்த்துட்டு கடைசியா சுந்தர் எதிர்பார்த்த மாதிரியே ஜெயா சக்தி கொடுத்த அந்த வாய்ஸை தான் செலக்ட் பண்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு சக்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஜெயாவுமே சுந்தர் கிட்ட அந்த பொண்ணு யாரு, ரொம்பவே அழகா பாடியிருக்கா, அவளோட வாய்ஸுமே ரொம்பவே நல்லா இருக்கு, அதனால சீக்கிரமா அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி ரெக்கார்டிங் நடக்கிற டேட்டையும் டைமையும் சொல்லிருங்க, ஏன்னா அந்த பொண்ணு கடைசி நிமிஷத்துல சொதப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தரம் அந்த பொண்ணு யாருன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவும் ரொம்பவே ஷாக் ஆகி என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, இந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமா கேட்க உடனே சுந்தரம் ஆமா இந்த வாய்ஸை எனக்கு சக்தி தான் கொடுத்தான், அதனால நீங்க சக்தி கிட்ட தான் இந்த வாய்ஸ்க்கு சொந்தக்காரங்க யாருன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவுமே சக்தி கிட்ட யார் இந்த பாட்டை பாடினதுன்னு சொல்லிட்டு கேட்க உடனே சக்தி சிரிச்சுக்கிட்டே இன்னுமா இந்த வாய்ஸ் உங்களுக்கு யாருதுன்னு தெரியல, இது வேற யாருது கிடையாது, இதோ இங்க நிக்கிறாளே பொன்னியோடது, அவ தான் நைட்டு பாடிட்டு இருந்த திருப்புகளை அது சரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா தான் ரெக்கார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா காலையில மாமா ஏதோ சரியான வாய்ஸ்ல அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா இருந்தனால இந்த வாய்ஸ் அவங்க கிட்ட காட்டினா அது அவங்களுக்குமே பிடிச்சிருந்துச்சு. சரின்னு உங்ககிட்டயே அவங்க கொடுக்கவே உங்களுக்குமே இப்ப அது பிடிச்சிருக்கு. அப்பனா பொன்னி உண்மையாவே செம்மையா தான் பாடியிருக்கா போலயே, இப்போ எங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுக்குமே பொன்னியோட வாய்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட சிரிச்சுக்கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயா அந்த வாய்ஸ் பொன்னியோடதுன்னு தெரிஞ்ச உடனேயே அப்படியே அவங்களோட முகத்தெல்லாம் மாத்திக்கிட்டு ரொம்பவே கோவமா சக்தி கிட்ட போதும் நிறுத்து சக்தி, என்ன என்ன கோவப்படுத்தணுன்றதுக்காகவே நீ இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கியா, அது மட்டும் இல்லாம நான் எவ்வளவு சீரியஸா விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன், ஆனா நீ என்னடானா இப்படி காமெடியா இந்த மாதிரி விஷயத்துல விளையாடிட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு சுந்தர் கிட்ட மாப்பிள்ள நீங்க வேற ஏதாவது வாய்ஸ் நல்லா இருந்தா எனக்கு அனுப்பி வைங்க, நான் அதுல இருந்து ஏதாவது வாய்ஸ் செலக்ட் பண்றேன், இந்த பொன்னிலாம் இதுல பாட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்னமா சொல்றீங்க, பொண்ணியோட வாய்ஸ் நல்லா இருக்குன்னு இப்பதானே சொன்னீங்க, அப்புறம் எதுக்காக பொண்ணு இதுல பாடக்கூடாது, அது மட்டும் இல்லாம நான் ஏதோ விளையாட்டுத்தனமா தான் இதை ஆரம்பிச்சு வச்சேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனாலும் பொன்னி இதுல நல்லா பாடியிருக்கான்றது உண்மைதான், அவளோட வாய்ஸும் நல்லா இருக்குன்றது உண்மைதான், ஏன்னா அதை நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, அப்புறம் எதுக்காக இப்போ பொன்னிய இந்த ரெக்கார்டிங்ல பாட வேண்டாம்னு சொல்றீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ஜெயாவோ ஏதோ பொன்னியோட வாய்ஸ் லக்ல நல்லா இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ரெக்கார்டிங்ல எல்லாம் பாடுற அளவுக்கு பொன்னிக்கு திறமை கிடையாது, அவளுக்கு இன்னும் நிறைய பிராக்டிஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சந்திரசேகரும் எனக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு இந்த ரெக்கார்டிங்ல பாடுற அளவுக்கு திறமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம அதை நீயே இதுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்ட, ஆனா என்ன இப்போ பொன்னியோட வாய்ஸ்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அது நல்லா இல்லைன்னு மறுபடியும் நீ இப்படி பேசிட்டு இருக்கிறது தான் எனக்கு கேட்க பிடிக்கல, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சுயநலமா பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அது மட்டும் இல்லாம நீ சொல்ற மாதிரியே இந்த ரெக்கார்டிங்ல பாடுற அளவுக்கு பொண்ணுக்கு பிராக்டிஸ் பத்தலனாலும் அவ கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணி கத்துப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா மறுபடியுமே கடுப்போட இவ பிராக்டிஸ் பண்ணி கத்துப்பானா எத்தனை நாள கத்துப்பா, இவ பொறுமையா கத்துக்கிறது வரைக்கும் எங்களால ரெக்கார்டிங்க தள்ளி எல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சந்திரசேகரும் நீ எந்த நல்ல ரெக்கார்டிங்க வச்சிருக்கியோ அந்த நல்ல பொண்ணையும் ரொம்பவே பிரமாதமா பாட வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு போதுமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவோ ரொம்பவே கோவமா மறுபடியுமே பொன்னிய வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக போறாங்க. ஆனா பிரீத்தியோ பொன்னி மேல இவங்க எல்லாருமே அவ ரொம்பவே நல்லா பாட்டு பாடுவான்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சிருக்காங்க, அந்த நம்பிக்கையை நம்ம இப்ப நினைச்சாதான் கெடுக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்காக ஜெயா கிட்ட பொன்னிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஜெயா கிட்ட பேசாம பொன்னிக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்த்தா என்ன, இவங்க எல்லாருமே பொன்னி மேல இவ்வளவு நம்பிக்கையா பேசுறத பார்த்தா எனக்குமே பொன்னி மேல நம்பிக்கை வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட தான் ஏன் அப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிட்ட இப்ப நீங்க மட்டும் பொன்னியை பாட வேண்டாம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்க எல்லாருமே பொன்னிக்கு பாடுற திறமை இருந்தோ அதை நீங்க தான் வெளிக்கொண்டு வர விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை தான் தப்பா நினைப்பாங்க, அதனால அது நடக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி பேசிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம உண்மையாவே இந்த ரெக்கார்டிங்ல பொண்ணு எப்படிதான் பாடுறான்னு பாத்திரலாமே, ஒருவேளை பொன்னி நல்லா பண்ணா அவங்க சொன்னது உண்மைனும், பொன்னி நல்லா பாடலன்னா நீங்க சொன்னது உண்மைனும் நிரூபணம் ஆயிடும்ல. அது மட்டும் இல்லாம பொன்னி ஒருவேளை அந்த ரெக்கார்டிங்ல சொதப்புனாலும் பேக்கப்க்கு நம்ம வேற ஒரு சிங்கரை வச்சுக்கலாம், அதுக்கப்புறமா பொன்னிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அந்த வாய்ப்பை அவ பயன்படுத்திக்கலன்னா அந்த சிங்கரை வச்சு நம்ம இந்த ரெக்கார்டிங்கை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவுமே மனசுக்குள்ள பொன்னி மேல இருக்க வெறுப்பை காட்டுற மாதிரியே இந்த பொன்னி கண்டிப்பா நான் நினைக்கிற மாதிரி இந்த கான்சர்ட்ல நல்லா பாட போறது இல்ல, அது மட்டும் இல்லாம எல்லாரையுமே அவமானம் தான் படுத்த போறா. அது என்ன எல்லாருக்கும் இப்போ டைரக்டாவே பிரீத்தியோட உதவியால தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறது மட்டும் இல்லாம பிரீத்திக்கிட்டையுமே ரொம்பவே கோவமா நீ சொல்றது கரெக்டா தான் இருக்கும், நான் சொல்றதை யாருமே இந்த வீட்டுல இருக்கவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு நல்லா பாடுற திறமை இருக்குன்னு சொல்லிட்டு அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்கல்ல, இந்த ரெக்கார்டிங்ல அவ எப்படி சொதப்புறான்னு மட்டும் பாருங்க, அதுக்கப்புறமா தான் புரியும் நான் எதுக்காக அவ பாட லாய்க்கே இல்லைன்றத சொல்றேன்னு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சுந்தர் கிட்ட நீங்க ரெக்கார்டிங்கான எல்லா ஏற்பாடையுமே செய்யுங்க மாப்பிள்ள, அது மட்டும் இல்லாம பேக்கப்க்கு இன்னொரு சிங்கரையுமே அரேஞ்ச் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு இருக்க பொண்ணு என்னால கண்டிப்பா அந்த ரெக்கார்டிங்ல எல்லாம் நல்லா பாட முடியும்னு தோணல, அத்தை சொல்றதுதான் உண்மையா இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தியோ பொண்ணுக்கு எப்பவும் போலயே சப்போர்ட் பண்ற மாதிரி நீ கண்டிப்பா அந்த ரெக்கார்டிங்ல ரொம்பவே பிரமாதமா பாடுவ, அது மட்டும் இல்லாம நீ பாடுறதுக்கு உதவியா நானும் சரி அப்பாவும் சரி இருப்போம், அதுக்கும் மேல கண்டிப்பா அம்மா நீ ரெக்கார்டிங்ல பாடினதுக்கு அப்புறமா அவங்களோட மனசுல உன்னால பாட முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க எல்லா விஷயமே கூடிய சீக்கிரம் மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பொன்னிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு பொன்னியும் கொஞ்சம் மனதைரியத்தோட இருக்க சந்திரசேகரும் பொன்னிக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பிரீத்தியும் மனசுக்குள்ள செம்ம வில்லத்தனத்தோட இந்த ஒரே ஒரு ரெக்கார்டிங் மூலியமா பொன்னியோட இமேஜை டோட்டலா என்னால டேமேஜ் பண்ண முடியும், ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு பொன்னி மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பொன்னி எப்படியாவது தன்னோட பாட்டு பாடுற திறமையால பிரீத்தியும் ஜெயாவும் தன்னை பத்தி நினைக்கிற அந்த எல்லா விஷயத்தையுமே மாத்தி காட்டிடுவாங்களா? அது மட்டும் இல்லாம சந்திரசேகரும் சக்தியும் பொன்னிக்கு எந்த விதத்துல எல்லாம் உதவி செய்ய போறாங்க, பொன்னி எப்படிதான் இந்த ரெக்கார்டிங்ல நல்லா பாடி எல்லார் வாயிலையுமே கை வைக்கிற மாதிரி அசத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம சுந்தர் இந்த ரெக்கார்டிங்கை வீணானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பொன்னியோட திறமை வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக ஏதாவது சதி செய்வாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது, பொன்னி தன்னோட திறமையை எப்படிதான் வெளிக்கொண்டு வர போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.